பலாப்பழத்துக்குள்ள தலையை விட்டு நீங்க ஒருத்தர் தின்னுக்கிறான். நீங்க அங்க என்னன்னா டம்மியா மிச்சம் சாப்பிட்டுன்னு இருக்கிறீங்க. தலைவரே இங்க பாருங்க, பலாப்பழத்தால உச்சி பிரிச்சு பேன் பார்த்து நிக்குது. ஆ ஆ ஆ ஆ சாப்பிட தலைவரே, எங்க போறீங்க? ஆ பயந்துருவாங்க. நீங்க இங்க உழுக்குனீங்கன்னா நாங்க பயந்துருவோங்க. நாங்கெல்லாம் பெரிய பெரிய ரவுடியா பார்த்துட்டு வந்தவங்க, நீங்க என்னன்னா சாப்பிட பலாப்பழம். கயிறு போட்டு இழுக்கிறது முக்கியம் இல்லைங்க. இங்க பலாப்பழத்தை ஒரு குரங்கு பிரிச்சு மேய்ஞ்சு நிக்குது, அதெல்லாம் கேட்க மாட்டேன்றீங்க. பையன் பத்தியா எப்படிங்க அதை பிச்சிச்சு? என்னங்க ஆச்சரியமா இருக்கு எனக்கு. ஆ ஆ ஆ ஆ என்ன பையன் ரூம் அடிச்சு வரான். அந்த பக்கம் போ, உன் வழியில நான் வரமாட்டேன், என் வழியில நீ வர மாட்டேன். இவரு வேற போட்டோ எடு. ஆ போடுங்க ஐயா கயிறு. எங்க தனியா வா. என்ன பண்ண போறீங்க? மரம் இழுக்குறீங்களா? இழுங்க. ஆ ஆ தனி வீடியோ தாங்க இது,
தனி வீடியோ எடுங்க, தனி வீடியோவா? யாத்திரைக்கு அனுப்பணும் இது குரூப்ல.
குரூப்லயே போடலாம் வாங்க. இருங்க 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 இருங்க. ஆ. ஒரு குரல் புரட்சியே. ஆ ம் பா ஒரு மரத்தையே இழுத்துருவீங்களா? என்னங்க நீங்க? இழுங்க பார்க்கலாம். அங்கிருந்து இழுத்து என் மேல விழுந்துரு போது.
ஆக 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 ஆக. ஐயா, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். கீழே கீழே வந்து கோடாரியில் ஒரு நாலு போடு போட்டுட்டு கொஞ்சம் கிராக் வந்துட்டு வாட்டி அப்புறம் இழுக்கும், ஒடிஞ்சு படுக்குன்னு ஒடிஞ்சிரும். அந்த அடிப்பகுதியில் கோடாரி வச்சு ஒரு நாலு ஏற்று ஏற்றுங்க. ரெண்டு மூணு நாலு. நான் போயிட்டு பலாப்பழம் குரங்கு சாப்பிட்டுன்னு இருக்கேன், அதை வீடியோ எடுத்துன்னு இருக்கேன், நீங்கள் வாங்க. நாலு நாலு குரங்கு ஒரே ஒரு பலாப்பழத்தை பிரித்து எடுத்து சாப்பிட்டுன்னு இருக்கு. அதையாவது வீடியோ எடுத்துகிட்டு வரேன். மக்களே, உங்களை நான் எதுவும் பண்ண மாட்டேன். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன். ம் மேலேருந்து விழுறது தான் இருக்குது போல். நல்லா பாருங்க, ஒன்றும் பண்ண மாட்டேங்குது. என்னது இது? பழத்தை சாப்பிட்டு சொன்னால் தொக்கு சாப்பிட்டுன்னு இருக்கு. கீழே ஒன்றும் உழல போல். ஆ ஆ கரெக்டாக போடாதீங்க. உர்ற உர்றன்னுலாம் சொல்லக்கூடாது. பார்த்துட்டேன்டா, பார்க்கல. கையை விட்டு பிரித்து எடுக்கிறாங்க. ஏய், நீ யார்றா? உர்றா, யார்றா அது? என்ஜாய் பண்ணுங்க. நான் கிளம்புது. இவரு ஒருத்தரப்பா ஒண்ணுமாங்க இழுத்துன்னு இருக்கீங்க. நான் சொன்ன கேளுங்க. இங்க பாருங்க, அடியில வந்து ஃபர்ஸ்ட் பேஸ் மட்டத்தை வீக் ஆக்கணும். அப்பதான் மேலேருந்து இழுத்தா வரும். நீங்க மேலேருந்து இழுத்தீங்கன்னா எப்படி? என்னாச்சு? ஊக்கு வச்சுன்னுக்கிறேன், ஜாக்கெட்டை போட்டுனுக்குறான். போடு. ஆ
மேலே டாப்பில் போட்டீங்கன்னா உடஞ்சிரும். ரெண்டு உத அடிச்சு விடணும்.
ம்
வேர்ல இருக்கு.
சும்மா கஷ்டப்படுறீங்களே, பெரியவன் நான் ஒருத்தன் சொல்கிறான், கேட்குறீங்களா? போடு போடு. ஏங்க நீங்கள் ஆட்டின்னு இருந்தீங்கன்னா சும்மா ஆடின்னு தான் இருக்கும் அது. காற்று கூட அந்த மாதிரி ஆடும். நான் சொல்கிற மாதிரி கேளுங்க. அடியில் வந்து ஒரு ரெண்டு போடு போடுங்க, வந்துடுது. இப்போ பாருங்க, நான் வரேன் பாருங்க. வீடியோ பிடிங்க. அங்கேருந்து பிடிங்க.
அடியில் போடுங்க.
எல்லாம் உங்களுக்கு தெரியுங்க.
என்னங்க மேலே சத சதம் வாங்குது.
நிறுத்தி வைக்கவா? போடுங்க போடுங்க, நீங்கள் போடுங்க.
குரங்கு
ஏய்.